பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 26, இறை வார்த்தை 41. சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய தெம்போடும் புதிய அனுபவத்தோடும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க, உம்மை தரிசிக்க ஒரு பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, பலவீனம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக, வீழ்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக, பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் உம்மை நோக்கி கூப்பிடவும், உம்மை ஆராதிக்கவும், உமக்கு நன்றி செலுத்தவும், உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்கவும் எங்களுக்கு இந்த உலகத்திலே மீண்டும் ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்திருக்கின்றீர். என்னோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்த அநேக ஆத்துமாக்களை எழுப்பியிருக்கின்றீர். அநேக ஆத்துமாக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். அநேக இளம் பெண்களையும் இளைஞர்களையும் நீர் எழுப்பியிருக்கின்றீர். திருச்சபையை கட்டி எழுப்புவதற்காக, திருச்சபை பரிசுத்தப்படுத்துவதற்காக ஓங்கிய புயத்தோடும் வல்லமைமிக்க ஆற்றலோடும் நீர் கடந்து வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலை ஜெபம் விண்ணகத்தை அசைக்கும் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் அதிகாலையிலே விழித்தெழுந்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு, என் ஆண்டவருடைய வார்த்தைகளை உச்சரித்து, என் ஆண்டவருடைய பெயரை கலங்கப்படுத்தாதபடி பெயரை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்று இருக்கிறார்களே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சுவாமி. நீர் செய்த அருள் அடையாளங்களுக்காக உமக்கு நன்றி. நீர் செய்த அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக உன்னத பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள மாட்டோம் என்பதற்காக எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே நீர் சுமந்து தீர்த்தீரே. எங்களுடைய கண்ணீரை சுமந்தீர், எங்களுடைய அவமானத்தை சுமந்தீர், எங்களுடைய வேதனையை சுமந்தீர், எங்களுடைய கஷ்டங்களை சுமந்தீர், எங்களுடைய நோய்களை சுமந்தீர், எங்களுடைய அரை குறைவான வாழ்க்கையை சுமந்தீர். நாங்கள் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவோம் என்பதை நீர் அறிந்து சாத்தானுக்கு எதிராக செயலாற்ற நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். இந்த அதிகாலையிலும் தகப்பனே, உமது விருப்பம் இல்லாமல் நாங்கள் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க முடியாது. இந்த 10 நிமிட ஜெபமும் என் ஆண்டவரோடு கூட இருக்க ஒரு பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருகின்றது. யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. புலம்பல் 3வது அதிகாரம் 41வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணக இறைவனை நோக்கி நம் இதயத்தையும் கைகளையும் உயர்த்துவோம் என்று. ஆம் தகப்பனே, உம்மை நோக்கி வரவும், உம்மை நோக்கி எங்களுடைய இதயத்தை எழுப்பவும், உம்மை நோக்கி எங்களுடைய சிந்தனைகளை எழுப்பவும், துதி மகிமை எல்லாவற்றையும் உமக்கு செலுத்தவும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் சோதிக்கப்பட்டு இருக்கின்றோம், சாத்தானுடைய கரத்தில் விழுந்து தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றோம், குடி பழக்கத்தில் இருந்து வெளியிலே வர முடியாமல் இருக்கின்றோம், விபச்சார பழக்க வழக்கங்களில் இருந்து வெளியிலே வராமல் இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பல வகையான மதுகளுக்கு அடிமையாகி, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி, அதில் இருந்து மீட்பு பெற முடியாமல் வேதனையோடு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோதனைக்கு உட்படாது இருக்க வேண்டும், விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். அவற்றையே உமது சீடர்களாக இருந்த ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீர். ஆண்டவரே, நாங்கள் விழித்து இராதபடி நாங்கள் சோதிக்கப்பட்டு விடுகின்றோம், பாவத்தில் இருந்து வெளியிலே வர முடியாமல் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது இரக்கத்திற்காக உம்மை நோக்கி நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. உம்மை நோக்கி எங்களுடைய திருமுகத்தை ஏறெடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் 34:5 அவரை நோக்கி பார்த்தேன், மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாக்கவில்லை என்று. ஆம் தகப்பனே, இதோ இந்த நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்கின்றோம், உமது திருமுகத்தை பார்க்கின்றோம், உம்மை தரிசிக்கின்றோம் அப்பா. நாங்கள் பட்ட அவமானங்கள் மாறவும், எங்களுடைய இருளின் வாழ்க்கை மாறவும், ஒளியாக நாங்கள் ஜொலிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, ஜெபிக்கக்கூடிய வல்லமையை தருவீராக. தானியேலை போல் ஜெபிக்க வேண்டும் அப்பா, இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் சுவாமி. அந்த மன பக்குவத்தை எங்களுக்கு கொடுப்பீராக.
உலகத்திற்கு பின்பாக அலைந்தது போதும் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ, கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சில நேரங்களில் வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் அவர்கள் இருக்கலாம். பாவம் எது என்று அறியாமல் இருக்கலாம். ஒருவேளை பாவத்தில் வீழ்ந்திருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு அவருடைய பாவங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து மீண்டும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திடுவீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. இழந்து போன நிம்மதியை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் ஆக. அவர்கள் சந்தித்த தோல்விகளில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமாயும் வெற்றி கிடைக்க வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான பொன்னான நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த அதிகாலை 3 மணி ஜெபத்தில் ஈடுபட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ப்பின் காரணமாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களையும் இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு விட்டோம். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மருத்துவர்களால் நோயை கண்டுபிடிக்க முடியவில்லை, அதற்கு சரியான மருந்தை பெற்றுக்கொள்ள முடிவது இல்லை என்கின்ற ஏக்கத்தோடும் கலக்கத்தோடும் இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்து என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் அந்த மூல நோய் மாறிவிடும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் தசை சம்பந்தமான நோய் மாறிவிடும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் என் உடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மாறிவிடும், என்னுடைய உடல் ஒரு சிறிய குழந்தையின் உடலை போல் மாறிவிடும், நோயில்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய ஜெபங்களையும் நீர் கேட்பீராக. நோயாளிகளை குணப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, இழந்து போன ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வாழ்க்கை முழுவதும் தோல்வியை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றேனே, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி இல்லையே, நான் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து பிள்ளைகளை பலப்படுத்தி திடப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்களோ இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அனைத்து விண்ணப்பங்களையும் உமது பெயரினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு குடும்பமும் குடும்பத்தில் வாழக்கூடிய நாங்களும் திருக்குடும்பமாய் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்ததைப் போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.